காலை வணக்கம். கர்த்தர்மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஆமாங்க, ஒரு நாள் ஒரு ஒட்டகம் பெரிய சுமையோட ஒரு பாலைவனத்துல நடந்து கொண்டிருந்ததாம். ஒரு ஸ்டேஜ்ல அந்த ஒட்டகத்தால அந்த பாரத்தை சுமக்க முடியலையா. உடனே தன்னோட முன்னங்கால்களை முடக்கி தாம் மேல இருந்த பாரத்தை தன் எஜமானுடைய பாதத்தின் அருகே அப்படியே டில்ட் பண்ணி இறக்கி விட்டதாம். இப்பதான் அந்த ஒட்டகத்துக்கு நிம்மதியா இருந்ததாங்க. ஆமாங்க, ஒருவேளை இந்த காலை வேளையில மிகுந்த பாரத்தோட இருக்கிறீங்களா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. உங்க பாரங்கள் எல்லாத்தையும் ஆண்டவருடைய சமூகத்துல இறக்கி வைத்து விடுங்க. விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், கண்ணீரை காண்கின்ற தேவன் நிச்சயமாய் உங்க ஜெபத்திற்கு பதில் தருவாருங்க. உங்க கண்ணீரை துடைப்பாரு. உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வாருங்க. தைரியமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, சுமக்க முடியாத பாரத்தோடு ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, இது உம்மோட பாதத்துல அப்பா அவங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் இறக்கி வைக்கிறாங்க அப்பா. விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் நீர், கண்ணீரை காண்கின்ற தேவன் நீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு கர்த்தர் நீர் பதில் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுடைய கண்ணீர் யாவையும் கர்த்தர் நீர் துடைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தகப்பனே நீர் செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமீன்.